வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் மூன்றாவது நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இரண்டு வாரமாக பல்வேறு விதமான அறிவியல் கருத்துக்கள் குறித்து பார்த்திருந்தோம். போன வாரம் வரைக்கும் கேஸ் அடுப்பில் எப்படி சமையல் செய்யப்படுகிறது, அதனுடைய அறிவியல் என்னென்ன அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான பகுதியை பார்த்திருந்தோம். போன வாரம் உங்களுக்காக ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். எலக்ட்ரிக் அடுப்புகள் என சொ சொல்லப்படக்கூடிய இந்த எலக்ட்ரிக் stove எப்படி வேலை செய்கிறது? உதாரணமாக நம்ம போன வாரம் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்ததில் சமையல் வந்து நெருப்பின் மூலமாக நடந்தது. ஒரு நெருப்பு எரிகிறது, சமையல் வந்து நடக்குது. அதாவது கேஸ் அடுப்புலையும் அதான் நடக்குது, விறகு அடுப்புலையும் அதான் நடக்குது, மண்ணெண்ணெய் அடுப்புகள்லையும் அதான் நடக்குது. ஆனால் நெருப்பே இல்லாமல் சமையல் பண்ண நினைக்க முடியுது. நெருப்பு இல்லாமல் வெப்பத்தை மட்டும் பயன்படுத்தி சமையல் செய்துக்கிட்டு இருக்கிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவு அறிவியல் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். உதாரணமாக இந்த எலக்ட்ரிக் stove அப்படிங்கிற பொருட்கள் வந்து தற்போதைக்கு பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதில்லை. ஒரு காலத்தில் அதிகமாகவே பயன்படுத்தப்பட்ட பொருள் தான். இப்போ வந்து கொஞ்சம் சேஃப்டி பிரச்சனைகள் இருக்கிறதுனால இதை பெரும்பாலும் யாரும் பயன்படுத்துவதில்லை. வெளிநாடுகளில் இந்த நீங்கள் புகைப்படங்களில் பார்க்குற மாதிரி இதனுடைய மேம்படுத்தப்பட்ட வடிவங்கள் இருக்கிறது, அவை அதிகமாகவே பயன்படுத்தப்படுகிறது. இதே அடிப்படையில் தான் உங்களுக்கு தண்ணீர் சுட வைக்கக்கூடிய வாட்டர் ஹீட்டர்ஸும் வேலை செய்கிறது கிட்டத்தட்ட. சரி, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன? பொதுவாக மேலேருந்து பார்க்க போனீங்கன்னா ஏதோ கம்பிச்சுருள் போல், அந்த கொசுவர்த்தி சுருள் போல் இருக்கிறது. சுவிட்சை போடுறீங்க, ஒரு கலர் மாற்றம் ஏற்படுகிறது, வெப்பமாகிறது, சமையல் முடியுது. எப்படி? இங்கேருந்து உங்களுக்கு நெருப்பு வரல. நெருப்பு இருந்ததுனால நம்ம சமையல் பண்ணோம், வேதி வினை மூலமாக சமையல் பண்ணோம் போன தடவையெல்லாம். அதாவது நெருப்புங்கிறது வேதி வினைன்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, இது வந்து மின்சாரத்தை கொண்டு மின்சார ஆற்றலை வெப்ப ஆற்றலாக மாற்றி நம்ம சமையல் பண்ணுறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப எளிமையானதுங்க. resistence அப்படின்னு சொல்லுவாங்க, மின் தடை. ஒரு பொருளை போகிறத இப்போ தடை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தான் resistence. இப்போ கற்களெல்லாம் உரசி நெருப்பு வர வைக்கிறதெல்லாம் டிவியில் பார்த்துருப்பீங்க. சில நேரம் நீங்கள் கருங்கற்களை ஒன்றுக்கு மேலே ஒன்று போடும்போதெல்லாம் அந்த ஸ்பார்க்கெலாம் வரும். சுத்தியில் வைத்து அடிக்கும்போது ஸ்பார்க் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ உரசும் போது ஸ்பார்க் வருதுல்ல, உராய்வு மூலமாக வெப்பம் உற்பத்தி ஆகுதுல்ல. இதே போல் எலக்ட்ரான்கள் மோதும் போது உராயும் போது வெப்பம் உற்பத்தி ஆகும். எலக்ட்ரான்களுடைய ஓட்டம் தான் மின்சாரம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதாவது நீங்கள் மின் ஒயர்களில் பார்க்குற எல்லாத்துலேயுமே கரண்ட் வருது அப்படின்னா எலக்ட்ரான்கள் பயணித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். எலக்ட்ரான்கள் பயணிப்பதனால தான் உங்களுக்கு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது.
இது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இந்த எலக்ட்ரான்கள் பயணிக்கும் போது எல்லா இடத்துலையும் எலக்ட்ரான்கள் ஒழுங்காக பயணிக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எலக்ட்ரான்கள் வந்து இப்போ நீங்கள் தாமிர கம்பி காப்பர் ஒயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா எலக்ட்ரான்களை வந்து கடத்தும். அலுமினியம் கொஞ்சம் குறைவாக கடத்தும். பிளாஸ்டிக்லாம் வந்து கடத்தவே கடத்தாது. சில பொருட்கள் ரொம்ப ரெசிஸ்ட் பண்ணும், அதாவது ரொம்ப தடுக்கும், கடத்துறதை ரொம்ப தடுக்கும். மின் தடை அப்படிங்கிற ஒரு பொருளே பொதுவாகவே பயன்படுத்தப்படுகிறது. நிறைய எலக்ட்ரானிக் சர்க்கியூட்டுகள்லாம் பிரித்து பார்க்கும்போது இந்த போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதற்கு பேர் மின் தடை. இது மின்சாரத்தை தடை பண்ண தான் செய்யணும். இங்கே நீங்கள் பார்க்கலாம், ஒரு புகைப்படத்தில் அந்த பழுப்பு நிறமாக இருக்குதுல்ல, அதிகப்படியான மின்சாரம் போகும்போது இந்த மின்தடையை தீப்பிடித்து எரிந்து விடும். அது போன்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அடுப்பில் பயன்படுத்தக்கூடிய இந்த காயல் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதற்கு பின்னாடி தான் resistence அப்படிங்கிற விஷயம் முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதாவது இதன் ஊடாக நம்ம சுவிட்சை போடுறோம், மின்சாரம் பாய்கிறது. இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய பெயர் நிக்கல் குரோமியம் அலாய் அப்படின்னு சொல்லுவாங்க. நிக்கல் அதற்கப்புறமாக குரோமியம் ஆகிய இரண்டையும் இணைத்து இதை தயாரிப்பார்கள். இதனுடைய இது நிக்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் அப்படிங்கிறது என்னதுன்னா, இதனால் அதிகப்படியான மின்தடை மதிப்பை கொடுக்க முடியும். உதாரணமாக வீட்டிலலாம் ஃபியூஸ் வைப்பாங்க. ஒரு சின்ன கம்பி தான் வச்சுருப்பாங்க. குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வெப்பம் வந்தது, இது மின்சாரம் வந்ததுன்னா அந்த ஹீட் ஆகி அந்த ஃபியூஸ் வந்து உருகி போயிடும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நிக்ரோம்ங்கிற பொருள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதிகப்படியான வெப்பத்தில் உருகாது, அதிகப்படியான வெப்பத்தை தாங்கும். அப்போந்தான் நம்மளால் சமையல் பண்ண முடியும். அதிகப்படியான வெப்பத்தை உற்பத்தி பண்ணால் தான் சமையல் பண்ண முடியும். அதனால் நிக்ரோம் வந்து அதிகப்படியான வெப்பத்தை தாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும், விலை மலிவானதாக இருக்கும், ஓரளவுக்கு பாதுகாப்பானதாகவும் இருக்கும். அதிக மின்தடை மதிப்பை, மின்சாரத்தை தடை செய்யக்கூடிய மதிப்பை கொண்டிருக்கும். இவ்வளவு பண்புகளும் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த இடத்துல நிக்ரோம், அதாவது நிக்கல் குரோமியம் கலவையை பயன்படுத்துகிறோம். இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அடுப்பில் கம்பிச்சுருள் போல் வச்சு விட்டுறோம். சுவிட்சை போடுறீங்க, எலக்ட்ரான்கள் வந்து உள்ளே போக முயற்சிக்கிறது, ஆனால் போக முடியாது, ரொம்ப ஸ்லோவாக தான் போகும், முட்டி மோதும். இந்த மோதலின் போது எப்படி கற்களை வந்து இடிக்கும் போது வெப்பம் உற்பத்தி ஆகிறதோ அதே போல் இந்த மோதலின் போது வெப்பம் உற்பத்தி ஆகிறது. இப்படி உற்பத்தி ஆகக்கூடிய வெப்பத்தில் தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த அடுப்பில் பழுப்பு நிறமாக இருக்கிறது. பார்க்குறீங்களா, பழுப்பு நிறமாக அந்த கம்பியை அப்படி பழுப்பு நிறமாக மாறும். பழுப்பு நிறம்னா ஒரு எழுநூறு டிகிரி செல்சியஸ் அறுநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உங்களுக்கு வெப்பநிலை வரும். இதனால் உங்களால் சமையல் பண்ண முடிகிறது. அதாவது அடிப்படையான ஒரு விஷயம், மின் தடை அப்படிங்கிற ஒரு இதை பயன்படுத்தி ஒரு சாதாரண கம்பி சுருளையும் மின்சாரத்தையும் பயன்படுத்தி நம்மளால் சமையல் செய்ய முடிகிறது.
கேட்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆனால் ரொம்ப எளிமையான ஒரு அறிவியல் இது, இந்த மின்சார அடுப்பு. ஆனால் இதில் நிறைய சிக்கல்கள் வந்து இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த அடுப்பு இவ்வளோ இப்படி இருக்கும்போது கையை வச்சிடக்கூடாது, ஷாக் அடிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பிறகு இந்த அடுப்பில் நிறைய சிக்கல்களும் இருக்கிறது. இதை பயன்படுத்துவது நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலாக இருக்க வேண்டும். பாத்திரங்களை வைக்கும்போது சுட்டு விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால இது இப்பொழுதைக்கு பார்க்கும்போது பொதுவாக பயன்படுத்தப்படுவதில்லை, பயன்பாட்டிலையும் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த அடுப்புகளுடைய இயக்கம் இப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த வாரத்தினுடைய கேள்விக்கு நம்ம வந்து பதில் சொல்லிட்டோம். வழக்கம் போல் நம்ம வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் இன்னொரு கேள்வி கேட்பது வழக்கமான ஒரு விஷயம் தானே. இந்த அடுப்புகள் நம்ம வீடுகளில் பொதுவாக பயன்படுத்தப்படக்கூடியது இண்டக்ஷன் stove அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் கரண்ட் அடுப்புன்னு தான் சொல்லுவோம், அதையும் கரண்ட் அடுப்புன்னு தான் சொல்லுவோம், கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். அந்த அடுப்பில் நீங்கள் பற்ற வச்சு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா சிவப்பு நிற அந்த கம்பி சூடாகிறது தெரியும். இங்கே அப்படி இருக்காது, ஏதோ ஒரு ஸ்லாபை கவுத்து வச்சது போல், ஒரு டைல்ஸ் கல்லை வச்சது போல தான் இருக்கும். ரொம்ப அதிகமாக சூடு வராது. குறிப்பிட்ட சில பாத்திரங்கள் மட்டும்தான் இதில் வைக்க முடியும். இப்படி பல விஷயங்கள் இந்த அடுப்பில் சிறப்பம்சமாக இருக்குது. அது இயங்கக்கூடியது மின்தடை அப்படின்னு, இந்த அடுப்பு வந்து மின்தடையின் மூலமாக இயங்குகிறதுன்னு பார்த்தோம். இந்த அடுப்பு எதன் மூலமாக இயங்குகிறது? அதாவது இது இண்டக்ஷன் stove அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த அடுப்பு எந்த அடிப்படையில் இயங்குகிறது? இது இயங்குவதற்கான காரணம் என்ன? இது எப்படி இயங்குகிறது? எப்படி இதன் மூலமாக சமையல் பண்ணுறோம்? குறிப்பிட்ட சில பாத்திரங்களை பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது எதனால்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை எல்லாம் திரையில தெரியக்கூடிய இந்த email address science in home Tamil at Gmail dot com அப்படிங்கிற இமெயில் அட்ரஸுக்கு அனுப்புங்க. சரியான பதில்களுக்கு நூறு ரூபாய் பரிசு காத்திருக்கிறது. அடுத்த வாரம் இதற்கான விளக்கத்தையும் தெள்ள தெளிவாக பார்த்து விடலாம். அடுத்த வாரம் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.